Hi, this is Vijay. Welcome to bullsStreet. இந்த வீடியோவில் ஒரு பாரம்பரியம் மிக்க பிரபலமான பங்கு. ஸோ இதில் இப்போ பிடிச்சோம் அப்படின்னா வந்து முதலீட்டை பெருசாக வளர்த்துட முடியுமா அப்படின்னு எல்லாருமே யோசிக்கலாம். ஸோ அந்த மாதிரியான ஒரு ஸ்டாக்கு ஸ்டாக்கு நம்பகமான ஸ்டாக் தான். ஸோ அதை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதை பார்க்குறதுக்கு முன்னாடி ரொம்ப ஹைலி சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டுருக்க சூப்பர் ஃபென்ஸ் ஆப்ஷன் பற்றி சில வார்த்தைகள் சேனலுக்கு புதுசாக வந்திருக்கிற வியூவர்ஸ்க்காகவும், சூப்பர் ஃபென்ஸ் ஆப்ஷனில் இவ்வளோ லாபங்கள் வருது, இவ்வளோ வாய்ப்புகள் வருது, ஆனால் நம்ம என்ன மிஸ் பண்ணிகிட்ருக்கமே சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நினைக்கிறேன் உங்களுக்காகவும் சில வார்த்தைகள் நான் பேசிக்கிறேன். ஸோ அது என்னென்னா, I always use to call it as ten K magic. பத்தாயிரம் ரூபாய் இருந்தால் இதை வச்சுக்கிட்டு எதை செய்ய முடியுமான்னு நினைக்கிறவங்களுக்காக லைவ் மார்க்கெட்டில் ஸ்டாக் ஆப்ஷனில் entry price, target price and related அப்டேட்டோட வாட்ஸ்அப்பில் இது வந்துக்கிட்டு இருக்குது. இதில் ஒரு மாதத்துக்கு முப்பது வரும். இந்த முப்பதுமே ரொம்ப லோ ப்ரைஸில் இருக்கும். லோ ப்ரைஸ் இந்த சென்ஸ், ஒரு சமயத்தில் ஒரு லாட் எடுத்து ட்ரேட் பண்ணுறதுக்கு சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸோ எயிட் ஹண்ட்ரடோ தௌசண்டோ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடோ டூ தௌசண்டோ அவ்வளோதான் தேவைப்படும். அப்போ எதுக்காக ten K ten K ten கேன்னு சொல்கிறீங்கன்னு கேட்டிங்கன்னா, பத்தாயிரம் ரூபாய் இருந்தால் ஒரு கம்ஃபர்ட் ஜோன் இருக்கும், அதுக்குள்ளே நம்ம ஹாப்பியாக ப்ளே பண்ணிக்கலாம் அப்படிங்கிறக்காக தான். இந்த சூப்பர் ஃபென்ஸ் ஆப்ஷனை பற்றி எப்போ நான் பேசினாலும் மூணு ஹைலைட் சொல்லிகிட்டே இருப்பேன். The first highlight, the working capital itself very low, as I said ten K. பத்தாயிரம் ரூபாய்க்கு மேலே ஒரு பைசா கூட தேவையில்லை, இதுவே முழுக்க முழுக்க போதுமானது. அதே போல் இது நல்லா போகுது அப்படின்னு கூடுதலாக பத்தாயிரம் ரூபாய்க்கு மேலே ஒரு பைசா கூட இதில் போட்டுறக்கூடாது அப்படிங்கிறத இங்கே உள்ள சேஃபஸ்ட் டிசைனு. ஸோ அது மட்டும் இல்லாமல் எல்லோரும் பண்ணக்கூடிய ட்ரேடிங் மாதிரி இல்லாமல் மாற்றி லேட்ரலாக யோசித்து ஒரு சேஃப் ட்ரேடிங் மெத்தடை சேர்த்து எம்ப்ளாய் பண்ணும்போது அது டைம்லி ட்ரேடிங்காக இருக்கலாம், இல்லை பிடிஎஸ்டியாக இருக்கலாம், இல்லை ஃபியூ டேஸ் ஹோல்டிங்காக இருக்கலாம், இல்லை இன்ட்ராடேயாக இருக்கலாம், இல்லை இன்ட்ராடேயில் கூட த்ரீ டு செவன் மினிட்ஸில் மிகப்பெரிய வாய்ப்பாக இருக்கலாம். அப்படியெல்லாம் பண்ணுனா இதில் லாஸ் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப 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 குறைவாக இருக்கும். அப்படியே வந்தாலும் அது ரொம்ப நெக்லிஜிபிளாக இருக்கும். மூணாவது ஹைலைட், அது ரொம்ப சூப்பர். யாராவது ஒருத்தர் சூப்பர் ஃபென்ஸ் ஆப்ஷனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி ஜாயின் பண்ணிட்டாங்கன்னா நிச்சயம் அவங்களுக்கான வாய்ப்பு இங்கே இருக்க தான் செய்யுது. ஸோ அதனால் என்னமோ தெரியாது, அடுத்தடுத்த மாதங்களுக்கான சப்ஸ்கிரிப்ஷன் அந்த சப்ஸ்கிரைபர் தொடர்ந்து ரெனியூ பண்ணி நம்ம கூடவே ட்ராவல் பண்ணிட்டே இருக்காங்க. அதில் சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, super fence option is really amazing, நல்லாயிருக்கு, எங்களுக்குன்னு பெருசாக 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 வேணும் அப்படின்னு இந்த புல் ஸ்ட்ரீட் கசினோ அதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பெரிய அளவில் முயற்சி தொடர்றாங்க. இந்த புல் ஸ்ட்ரீட் கசினோ எல்லாருமே பண்ண முடியும். என்ன ஒன்று, இதில் வந்து ஒரு பெரிய கேபிட்டல் வேணும், பெரிய சப்ஸ்கிரிப்ஷன் வேணும், ரொம்ப பொறுமையாக நிதானமாக ஒரு வருட காலம் நீண்ட ப்ராசஸை பண்ண வேண்டியிருக்கும். வேறஸ் இந்த சூப்பர் ஃபென்ஸ் ஆப்ஷனை பொறுத்த வரைக்கும் intraday, B T S D, few days holding அவ்வளோதான். இந்த சூப்பர் ஃபென்ஸ் ஆப்ஷனில் ஜாயின் பண்ணுறதுக்கான offer rate subscription seven thousand nine ninety nine per month, actual rate fifteen thousand five fifty five per month. So இந்த சப்ஸ்கிரிப்ஷனை இந்த GPay, PhonePe, Amazon Pay, Paytm வழியாக நம்ம வாட்ஸ்அப் நம்பர் ரெமிட் பண்ணி உடனே இப்போவே ஜாயின் பண்ணிக்கலாம்.
இப்போவே ஜாயின் பண்ணுமா, என்ன அவசரம் அப்படின்னு சில பேர்லாம் யோசிக்கலாம். But there is a ground reality always in the market. ஒரு மார்க்கெட்டில் ஒரு பர்டிகுலர் டேயில் ஒரு ஸ்பைக்கு, ஸ்பர்ட்டு, மேஜிக்கல் மூமெண்ட்டு, நல்ல நல்ல வாய்ப்பு திடீர்னு தான் வரும். அப்போ நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணி உள்ளே இருந்தால் மட்டும்தான் அந்த வாய்ப்பை பயன்படுத்த முடியும். அதுக்காக தான் சொல்கிறேன், வேறு எந்த உள்நோக்கம் கிடையாது. இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்போஸ் உங்களால் ட்ரேடிங் பண்ணுறதுக்கு நேரம் இல்லை, பிஸியாக இருக்கிறீங்க, நைட் ஷிஃப்ட்டில் ஒர்க் பண்ணீங்க, இல்லை ஃபாரின் கண்ட்ரியில் எங்கேயோ ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கிறீங்க, அந்த டைம் ஜோன் நம்ம இந்தியன் டைம் ஜோன் மேட்ச் ஆகாமல் இருக்குது, அப்படியெல்லாம் இருந்தால் ஷேர் மார்க்கெட்டில் போய் ட்ரேடிங்கே பண்ணாமல் என்ன செய்யலாம் யோசிச்சு டிசைன் பண்ணது அந்த சூப்பர் ஃபென்ஸ் பென்னி அப்படின்னு. இந்த சூப்பர் ஃபென்ஸ் பென்னியை பொறுத்த வரைக்கும் ட்ரேடிங்கே கிடையாது. சின்ன சின்ன பென்னி ஸ்டாக்ஸ் அஞ்சு பைசாலேருந்து இருபத்தொம்பது ரூபா வரைக்கும் உள்ள விலைகளில் வாங்கி அப்படியே வச்சுக்க வேண்டியதுதான். இந்த சூப்பர் ஃபென்ஸ் பென்னி அமேசிங்காக போயிட்டுருக்கு. சூப்பர் ஃபென்ஸ் பென்னியில் ஜாயின் பண்ணுறதுக்கான ஆஃபர் ரேட் சப்ஸ்கிரிப்ஷனும் seven thousand nine ninety nine per month. Actual rate வந்து fifteen thousand five fifty five per month. So இதோடைய பாஸ்ட் பர்ஃபார்மன்ஸ்லாம் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு நம்ம சேனல் முகப்பில் போஸ்ட்னு ஒரு மெனு இருக்கும். அந்த பட்டனை கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா பாஸ்ட் பர்ஃபார்மன்ஸ்லாம் பார்க்கலாம். Super fence option, super fence penny ரெண்டுமே அமேசிங்காக போயிட்டுருக்கு. ரெண்டையுமே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இப்போ நம்ம வீடியோவில் வேகமாக போய் அது என்ன அந்த பாரம்பரியம் மிக்க நம்பகமான ஸ்டாக் அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம எல்லாருக்குமே தெரிந்த அந்த பிரபலமான Reliance Industries லிமிடெட். ஓ, இதை பற்றி தான் பேச போகிறீங்க அப்படின்னு அலட்சியமாக நினைக்கலாம். பட் இங்கே விஷயம் இருக்குது. என்னென்னா, கிட்டத்தட்ட ஒரு two point nine lakhs shares, two point nine லட்சம் டூ பாயிண்ட் நைன் லட்சம் எண்ணிக்கையிலான ரிலையன்ஸ் ஸ்டாக்கை இப்போ ரீசெண்டாக Bank of America வந்து வாங்கியிருக்கிறாங்க. அப்போ Bank of America இந்த ஸ்டாக்கில் வந்து இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. சாதாரண ஒரு பேங்கர் என்ன செய்வாங்கன்னா, ஒரு பேங்க் வந்து டெபாசிட் வாங்குவாங்க, கடன் கொடுப்பாங்க, அதை ரெண்டு வேலை. சில சமயங்களில் வந்து ஏதாவது நிறுவனங்களை வந்து இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. அங்கே இருக்கிற Bank of America அதெல்லாம் கண்டம் விட்டு கண்டம் தாண்டி இந்தியாவில் வந்து ரிலையன்ஸில் வந்து இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. அது எவ்வளவு, ரெண்டு ரெண்டு புள்ளி ஒம்பது லட்சம் எண்ணிக்கையிலான ஷேர்ஸை வந்து வாங்குறாங்க அப்படிங்கிறது வந்து ரொம்ப வந்து ஒரு அப்நார்மலான விஷயம். இது என்ன நடந்தது அப்படின்னு இந்த சந்தையில் வந்து துண்டு போட்டு கை குலுக்குவாங்கல்ல, அந்த மாதிரி என்ன நடந்துங்கிறது வந்து Mukesh Ambani க்கும் பேங்க் ஆஃப் அமெரிக்காவுக்கும் தெரியும். நமக்கு அந்த உள் விவகாரம் தெரியாது. ஆனால் இப்போ என்ன ஒரு புரிதல் வரும்னா, ஒரு முதலீட்டாளராக, ஒரு வெல்த் மேக்கராக இப்போ போய் நாம் இந்த ரிலையன்ஸ் ஸ்டாக்கை வாங்கினோம்னா பேங்க் ஆஃப் அமெரிக்காவே வாங்கியிருக்கிறாங்க, அப்போ இந்த ஸ்டாக் ப்ரைஸ் மேலே ஏறும், நம்ம வெல்த் கிரியேட் பண்ணலாம் அப்படின்னு நினச்சோம்னா இது மிக மிக ஒரு தவறான முடிவாக போயிடும். இது செய்யக்கூடாதுங்கிறத அந்த ஒரு விழிப்புணர்வுக்காக தான் இந்த வீடியோ. ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு யானைக்குட்டியை நம்ம வாங்கலாம், வளர்ந்து பெருசான யானையை வாங்கினோம்னா அது அதுக்கப்புறம் அது எவ்வளோ வளரப்போகுது? நிச்சயமாக கிடையாது. ஏன்னா இந்த ரிலையன்ஸ் ஸ்டாக் அப்படிங்கிறதே வந்து நல்லா வளர்ந்துருச்சு. மூவாயிரத்தி ஐநூறு அப்படிங்கிற ரேட்டை தாண்டறதுக்கு ரொம்ப திணறுது. இதுக்குள்ளரே சுற்றி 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 ரோலாகி வருது. அப்போ இந்த ஸ்டாக் வந்து எதிர்காலத்தில் பெருசாக போகும் அப்படிங்கிற ஒரு பெரிய நம்பிக்கையை வச்சுக்க வேண்டாம். சார், ரிலையன்ஸை பொறுத்த வரைக்கும் என்ன என்னென்ன ஆச்சரியமான அறிவிப்புகள் கொடுக்குறாங்க அப்படின்னா, இது வந்து எப்போ கொடுக்க ஆரம்பித்தாங்கன்னா, அந்த கோவிட் காலத்துக்கு முன்னாடி இருந்து சொல்ல ஆரம்பித்தாங்க. இந்த மாதிரி வந்து கூகுள் வராங்க, இவங்க மெட்டா வராங்க, அவங்க வராங்க, இவங்க வராங்கன்னு சொல்ல ஆரம்பிச்சு வந்தாங்க எல்லாருமே. அதேமாதிரி இன்வெஸ்ட் பண்ணாங்க. அப்போ கொஞ்சம் ஏறிச்சு. அப்போ இப்போ என்ன சொல்கிறாங்க இந்த Reliance Industries, ஸோ இவங்க வந்து கூகுளோட சேர்ந்து ஏஐ ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸில் வந்து நாங்கள் செய்ய போகிறோம், ஏதோ பெருசாக செய்ய போகிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதே போல் மெட்டா, மெட்டான ஃபேஸ்புக்கு, ஸோ அவங்களோட சேர்ந்து சில ரிசர்ச் ஒர்க்கும் பண்ண போகிறோம், ப்ராடக்ட்ஸ் பண்ண போகிறோம் அப்படின்றாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து ஸ்ட்ராங் டிஜிட்டல் க்ரோத்தில் எங்கள் நம்பிக்கை வச்சுருக்கோம். எப்படி பாருங்கள், ரிலையன்ஸை பொறுத்தவரை என்ன சொல்லுவாங்கன்னா வந்து பெட்ரோலியம் டு கம்யூனிகேஷன் சொல்லிகிட்டு இருப்பாங்க. ஸோ அந்த இது அந்த எரா முடிஞ்சு போய் கம்யூனிகேஷனை தாண்டி ஸ்ட்ராங் டிஜிட்டல் க்ரோத்தில் நாங்கள் போகிறோம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ரிலையன்ஸ் ஜியோவில் வந்து இந்த பேமெண்ட் கேட்வே அப்படி இப்படிலாம் அந்த பக்கம் அப்படி ஓட்டிகிட்டு இருக்கிறாங்க. அப்போ ஆல்டுகெதர் பார்க்கும்போது இந்த இது வந்து ஒரு சென்சேஷனலை வந்து வேவை கிரியேட் பண்ணுமே தவிர இந்த சென்சேஷனல் வேவை கேஷாக என்கேஷ் பண்ணுறது முடியாத காரியம், இயலாத காரியம். அப்போ இப்போ ரிலையன்ஸ் நல்லா போகுது, சூப்பராக போகுது, உடனே ரிலையன்ஸ் ஸ்டாக் வந்து ஒரு அஞ்சாயிரத்துக்கு போகும், பத்தாயிரத்துக்கு போகும் அப்படிலாம் நடக்கவே நடக்காது, நடக்க விட மாட்டாங்க. இதை அமுக்கியே தான் அவங்க ப்ரமோட்டரே இதை அமுக்கியே தான் வச்சுருப்பாங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது இந்த மாதிரி நியூஸ் வந்து மார்க்கெட்டில் அவ்வப்போது வந்து போயிட்டே இருக்கும், நம்ம கவனத்தை திருப்பி ஒரு சலனத்தை ஏற்படுத்தியே இருக்கும். ஸோ அதனால் வந்து ரிலையன்ஸ் அப்படிங்கிற ஸ்டாக்கில் போய் இன்வெஸ்ட் பண்ணுறதை விட அதே லைனில் அதே செக்டரில் போகக்கூடிய சின்ன சின்ன ஸ்டாக்ஸ் நிறையா இருக்குது. ஸோ அந்த மாதிரி ஸ்டாக்ஸில் போய் இன்வெஸ்ட் பண்ணுறது புத்திசாலித்தனமே தவிர சாதாரணமாக ஒரு பேங்க்கில் ஃபிக்ஸட் டெபாசிட் போகிறதுக்கு நான் ரிலையன்ஸில் போட்டு வைக்கிறேன், டிவிடெண்ட் எனக்கு வரும், அது மட்டும் எனக்கு போதும், நான் அப்படியே காலத்தை கழிச்சிடும் அப்படின்னு சில பேர் இருப்பாங்க இல்லை பேசிவாக. ஸோ அந்த மாதிரி சுமார் சாதா இன்வெஸ்டர்ஸ் மட்டுமே இதை கவனத்தில் கொள்ளலாம் அப்படிங்கிறனுடைய தனிப்பட்ட பார்வை, தனிப்பட்ட அபிப்பிராயம். அப்போ இந்த ரிலையன்ஸ் ஸ்டாக் வந்து வாங்க வாங்க சொல்லி நான் சொல்லலை, புறக்கணிக்கவும் நான் சொல்லலை. இது எல்லாமே தனிப்பட்ட பார்வை. இந்த ஸ்டாக் மட்டும் கிடையாது, இந்த சேனலில் எந்த ஸ்டாக் பற்றி எப்படி நான் பேசினாலும் அது எல்லாமே இந்த பர்சனல் வியூ, பர்சனல் அனாலிசிஸ், தனிப்பட்ட பார்வை, ஒரு அகாடமிக் நாலேஜ் ஷேரிங்காக, லேர்னிங் பர்பஸ்க்காக மட்டும்தான் நான் சேனலில் போட்டு அதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். மறுபடியும் சில விஷயங்கள் ரிப்பீட் பண்ணிக்கிறேன். Super fans option is going amazing. Super fans பண்ணி சத்தமெல்லாம் போயிட்டுருக்கு. ரெண்டையுமே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இந்த Description பாக்ஸில் ஒரு லிங்க்கை போட்டு வச்சுருக்கிறேன். உங்கள்கிட்ட எத்தனை டிமெட் அக்கௌண்ட், ட்ரேடிங் அக்கௌண்ட் இருந்தாலும் இது நல்லா இருக்கு, நான் யூஸ் பண்ணுறேன். இப்போவே இந்த வீடியோ பார்த்து முடிஞ்ச உடனே இந்த Description பாக்ஸில் லிங்க்கு கிளிக், ஒரு மொபைல் ட்ரேடிங் அக்கௌண்ட் கூடுதலாக உங்கள் வீட்டில் உள்ள யார் பேர்லையாவது, யார் லக்கின்னு நினைக்கிறேன் அவங்க பேரில் ஆரம்பித்து வச்சுக்கோங்க. அண்ட் இந்த சேனலுக்கு வந்து பார்க்குற உங்களில் யாராவது இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணால், ஆல் செலக்ட் பண்ண அந்த சமாச்சாரத்தை பண்ணி விட்ருங்க. இது எதுக்காகன்னா அப்போ தான் இன்ட்ராடேயில் நான் போடக்கூடிய ஷார்ட்ஸ் வீடியோ பற்றிய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு தகவலாக வந்து சேரும். அதுக்காக தான் சொல்கிறேன். தொடர்ந்து உங்களுக்கான இன்ட்ரெஸ்டிங் அப்டேட் நான் கொடுத்துட்டே இருக்கேன். Thank you very much. நான் உங்களுடைய விஜய்.